நான் வண்டி மேல் சண்டை எப்பங்க ஒரு வர விரட்டி போறீங்கப்பா. நான் மேல் சண்டையடா நான் இப்ப ஒரு கூட்டமிட்டு போறீங்கப்பா. நீங்க வண்டி மேல் சண்டை என்னங்க ஒரு வர விரட்டி போய் மண்ணா உங்க மேல் சண்டையண்ணா கூட்டமிட்டு போய் மண்ணா. அண்ணா அந்த இளைய வண்டியது ஆதாரம் மாறியது நடுத்தலை சுற்றியது வேட்டு வத்தங்காலவை அது வீரவங்கவத்தம் பன்றிய வீரமுள்ளவும் பேனாடாங்க. அதை குத்தி கருவறுத்து கூது அறி போட்டுட்டு சாத்தி கருவறுத்து சதை இருந்து வச்சுட்டேன். அண்ணா எனக்கு என்ன நடையாளம் எட போறப்பு மண்ணாருக்கா கொண்டு வந்து செத்துறீங்க. நான் பட்டி மேல் சண்டையம்மா படவை இரட்டி போய் அம்மா. இந்த கொப்ப மேல் சண்டையா ஊட்டம் விட்டு போய் தங்கா உனக்கே குத்து வரலையார கூட்டமிட்டு கொண்டு வாருங்க. அண்ணா நீங்க இருந்தாலும் மண்ணு நெல்ல குத்தி சோறாக்கும் நேரங்கள் அகமமா எனக்கும் வரவை குத்தி சோறாக்கும் வானேரெல்லாம் தங்கா. எனக்கு சோளம் குத்தி சோறாக்கோ சோழியாளும் தங்கா. எனக்கு கப்பு குத்தி சோறாக்கி கட்டி சொல்லுங்க அங்க கருவாயனும் போக வேணும்.